அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிறது ஏப்ரல் பதிமூணாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் ரிஷபராசியினருக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அதாவது இந்த ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம் ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது சிவன்மலை ஆண்டவன் கோவில் அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருப்போம் நம்ம சேனலில் நிறைய அதை பற்றி வீடியோஸும் போட்டிருக்கோம் அந்த கோவிலில் ஒரு பிரசித்தி பெற்றதோ சிறப்புக்குரியது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லலாம் அந்த ஆண்டவன் உத்தரவு பார்த்திங்க அப்படின்னா வைக்கப்படக்கூடிய பொருள் இந்த உலகத்தில் இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய அளவில் அது தாக்கத்தை ஏற்படுத்தும் அது வந்து நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம் இந்த உலகத்தில் ஏதேனும் ஒரு விஷயம் ஒரு நடக்கப் போகிறது அப்படிங்கன்னா அதை முன்கூட்டியே வந்து தெரிவிக்கக்கூடிய வகையில் அந்த பொருள் வந்து அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் வந்து சிவன்மலை ஆண்டவன் கோவிலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆண்டவன் பெட்டி அப்படிங்கிறது பிரசித்தி பெற்றது அந்த பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் அப்படிங்க வந்து முருகப்பெருமானை நீரடியாக பக்தருடைய கனவுல காட்சி தந்து ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து சூஷமத்தால சொல்லுவார் அந்த பொருள் வந்து கோவிலுக்கு கோவிலில் இருக்கக்கூடிய பூசாரியிடம் அந்த பக்தர்கள் கூற அந்த பூசாரி என்ன பண்ணுவாருன்னா வெள்ளைப்பூ சிகப்பு நிறப்பு வைத்து சாமி கிட்ட உத்தரவு கேட்பாங்க அதில் வந்து வெள்ளை நிறப்பூ வந்தது அப்படின்னா அந்த பக்தர் சொன்னது உண்மை அப்படின்னு நம்பி அவர் குறிப்பிட்ட அந்த பொருளை அந்த உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜையை நடத்துவாங்க அந்த பொருள் பார்த்திங்க அப்படின்னா இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்த அப்படி வகையில் அமைகிறது அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி அந்த பெட்டியில் வைக்கக்கூடிய அந்த பொருள் அப்படிங்கிறதுக்கு கால நிர்ணயம் அப்படிங்கிறது கிடையாது அடுத்த பக்தர்கள் கனவுல முருகப்பெருமான் வந்து காட்சி தர வரைக்கும் குறிப்பி ஒரு பொருளை வரைக்கும் அந்த அந்த பொருள் தான் வைக்கப்பட்டு பூஜை நடத்தப்படும் தினமும் பூஜை நடத்தப்படும் அப்படின்னு சொல்வதுண்டு அதே மாதிரி தற்போது வந்து சிவன்மலை ஆண்டவன் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த உத்தரவ பெட்டியில் வந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளினுடைய நேரத்தில் நவகிரகங்களை ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த தாக்கம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அந்த தாக்கம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்களுக்குமே வந்து வெவ்வேறு விதங்களில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்தும் சில ராசிக்கு அது நன்மையாக இருக்கும் சில ராசிக்கு அது தீமையாக இருக்கும் சில ராசிக்காரர்களுக்கு முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் ரிஷபராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவஸ்க்கு நாம் கடைசி வரைக்கும் பாருங்கள் இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பில் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நீர்களே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் பொதுவாகவே கிரகங்களினுடைய அமைப்பு 그드컵다 ராசி பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்கும் கணிக்கப்படுது அதிலும் வந்து குறிப்பிட்ட சில தினங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் நிகழவிருக்கக்கூடிய இந்த மாற்றம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து சாதகமான நிலைகளை அந்த முருகப்பெருமான் அவளைப் போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும் அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு வந்து உங்களுடைய முயற்சிக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றுத்தாழ்வுகள் நிறைந்திருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கவும் அதிகபட்சமாக வாய்ப்புகள் இருக்குது நிறைய விஷயங்கள பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொண்டாலும் உங்களுக்கு முருகபெருமானினுடைய பரிபூரண அருளின் காரணமாக நிறைய மாற்றங்கள் ஏற்படலாம் ஒவ்வொரு விஷயத்துலையுமே சாதகமற்ற நிலைகள் உருவானாலும் அதில் இருக்கக்கூடிய சாதகமற்ற நிலையில் அந்த பிரச்சனையை தவிர்த்து அது வெற்றிகரமாக நன்மையாக முடிய முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி மற்றொருபுறம் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணையுடன் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளை பெரிதாக்காமல் அப்படியே விட்டுவிடுவது ரொம்ப நல்லதுங்க குழந்தைகள் மற்றும் நண்பர்களால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதரவு கிடைக்கிறதுல சிறிது தாமதம் ஏற்பட தான் செய்யும் சிலருக்கு கிடைக்காமலும் போகலாம் அதனால் எதிர்பார்ப்புகளை இந்த காலகட்டத்தில் குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி தொழில் வேலை அப்படின்னு வருமானம் ஈட்டக்கூடிய ஆதாரங்கள் அனைத்துமே சாதகமாக உங்களுக்கு இருந்தாலும் கூட பணவரவு வருமானம் உள்ளிட்டவை சாதாரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது அதில் எழுப்பறியாகவும் இருக்கலாம் திடீர் திண்டாட்டமும் இருக்கலாம் என்னவென்னாலும் நடக்கலாம் அதனால் உஷாராக இருப்பது அவசியமான ஒன்று இதை எப்பொழுதுமே இந்த காலகட்டத்தில் மனதில் வைத்து நீங்கள் செயல்படுவது முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொள்ளுங்கள் அதே மாதிரி வந்து பெரிய அளவுக்கு வந்து பணவ அல்லது லாபமோ இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்க்க முடியாது நிதி நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் வந்து பெரிதாக ஏற்படும் அப்படிங்கிறதுனால செலவுகளை வந்து கட்டுப்படுத்துவது மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்லணும் அதே மாதிரி அவசியமற்ற பொருட்களை வாங்குறது ஆடம்பர செலவுகளையும் இந்த காலகட்டத்தில் முற்றிலுமா தவிர்ப்பது கடன் வாங்கக்கூடிய சூழலை தவிர்க்க உதவும் இதை நினைவில் வைத்துக்கொண்டு செயல்படுங்க அதே மாதிரி வேலை வியாபாரம் புதிதாக தொழில் தொடங்குறது அப்படிங்கிற எந்த விஷயமாக இருந்தாலும் இந்த காலம் முழுவதுமே தங்களுக்கு வந்து பொருத்தமான காலம் கிடையாது அதனால் வந்து இந்த ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அது அற்புதமாக இருக்குங்க முதல் இரண்டு வாரங்களை இந்த கா இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கொள்ளுங்கள் வேலையில் வியாபாரத்தில் புதிய தொழில் தொடங்குறது இப்படி எந்த விஷயமாக இருந்தாலும் ஆரம்பத்தில் தவிர்த்து கொள்ளுங்கள் ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அற்புதமான காலமாக இருக்கும் அந்த நேரத்தில் நீங்கள் செய்து கொள்ளலாம் அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இடமாற்றம் அப்படி இல்லைன்னா பதவி உயர்வு இந்த காலகட்டத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுங்க வெளிநாட்டுக்கு முயற்சி செய்யவும் தங்களுக்கு வாய்ப்பு இருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கவும் பலருக்கும் வாய்ப்பு இருக்கு கடந்த சில காலங்களாக தங்களுக்கு தங்களுடைய கடந்த சில மாதங்களாக நீங்கள் செய்து வந்த கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் அனைத்திற்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வெகுமதி கிடைப்பதற்கான பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் தொழிலில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கணும் அப்படின்னாலும் கூட அது கைக்கு வருவதற்கு காலதாமதம் ஆகுங்க புதிய தொழில் தொடங்கக்கூடிய தங்களுடைய எண்ணம் இந்த காலகட்டத்தில் வந்து சாதகமாக அமைந்தாலும் சிறு சிக்கல் உருவாகும் அதனால் பொறுமையாக நீங்கள் கையாள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லணும் அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து எல்லா விஷயமே தங்களுக்கு சாதகமாக அதனால் கொஞ்சம் உஷாராக இருப்பதும் அதே மாதிரி குடும்பத்திலையும் சரி வாழ்க்கை துணையுடன் ஏற்படக்கூடிய முரண்பாடுகள் வந்து பெரிய அளவுக்கு தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அதனால வீட்டில் அமைதியையும் பொறுமையையும் கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும் அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியமாகிறது அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலத்தில் வந்து தங்களுக்கு துரோகம் சென்றவங்க வெட்கி தலைகுனைந்து திரும்பி போயிடுவாங்க கணவன் மனைவி ஒற்றுமை சிறக்கணும் அப்படின்னா ஒருவருக்கொருவர் வெட்டு கொடுத்து செல்ல பாருங்க உத்தியோகஸ்தர்கள் அரசு ஊழியர்கள் பொதுமக்களின் கண்டனத்திற்கு ஆளாகக்கூடிய நிலைகள் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க அதே மாதிரி தனியார் துறை ஊழியர்கள் தெய்வ பலத்தை நம்புவீங்க பொருளாதாரம் சரளமாக இருந்தாலும் சிறு சிக்கல் ஏற்படத்தான் செய்யும் அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய புகழை நீங்கள் தக்க வைக்க நேரம் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் வியாபாரிகள் தங்களுடைய தொழில் மிகுந்த ஆர்வமுடன் செயல்பட்டு தகுந்த பொருளாதாரத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது பெண்களை பொறுத்தவரைக்கும் அரசு மற்றும் தனியார் துறையில் அப்படின்னா தங்கள் கை சேமிப்பு குடும்ப சுப செலவுகளுக்காக பயன்படுத்தும் புதிய வாய்ப்பு உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க அதே மாதிரி தெய்வ காரியங்களில் பங்கெடுக்கக்கூடிய மார்க்கங்கள் நிறையவே இருக்குங்க இந்த இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக வழி தங்களுக்கு அதிக வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் அதே சமயம் வந்து உங்களுடைய பேச பேச்சும் சரி பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் சரி அனல் வீசுங்க அதனால வந்து கொஞ்சம் வந்து வார்த்தைகளில் யோசித்து நிதானமாக பேச வேண்டியது அவசியமான ஒன்று அதுவே தங்களுக்கு பிரச்சனையை ஒன்று பண்ணலாம் அதனால் கொஞ்சம் வந்து நிதானித்து பேசுவது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும் அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றுத்தாழ்வுகள் இருந்தாலும் கூட சாதகமான நிலைகளும் உருவாகும் அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் நீங்க வந்து கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாதுங்க எதிர்பாராத சில நல்ல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அதே மாதிரி உங்களுக்கு இருந்து வந்த மறைமுகமான போட்டிகள் மறைமுகமான புறாமைகள் எதிரிகளுடைய தொல்லைகள் எதிர்ப்புகள் இது அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக தங்களை விட்டு விலகவும் ஆரம்பிச்சிடும் வெளியூர் வெளி மாநிலத்தில் இருந்து வரக்கூடிய செய்திகள் தங்களுக்கு நிறீதியாக இருப்பதோடு மட்டும் இல்லாமல் அது உங்களுக்கு சாதகமான உதவியை தரக்கூடிய வகையிலையும் காலகட்டத்தில் வந்து பல்வேறு அதிரடியான மாற்றத்தை சந்திப்பீங்க அது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் வந்து ஓரளவுக்கு பூர்த்தியாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்குங்க ஒரு சில மாணவர்கள் வந்து வெளிநாட்டில் சென்று கல்வி பயிலுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலருக்கு வந்து வெளியூர் வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய இறை தளங்களை சென்று தரிசிப்பதற்கான வாய்ப்பும் அமையப்பெறும் அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தோடு சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க